So welcome to Muyarchisei. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, tirunelveli யில் உள்ள குறுக்குத்துறை முருகன் கோயிலுக்கும் அதை சுற்றி இருக்க தாமிரபரணி ஆற்றுக்கு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, குறுக்குத்துறை முருகன் கோயிலில் பார்க்குறதுக்கு முன்னாடி தாமிரபரணி ஆற்றுல வந்து நல்லா குளிச்சுட்டு தாமிரபரணி ஆற்றை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குறுக்குத்துறை முருகன் கோயிலை போய் தரிசிச்சுட்டு வர போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். பார்க்கலாம். ஸோ தாமிரபரணி ஆறு பார்த்திங்கன்னா ரொம்பவே வற்றி போச்சு. இந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக செடி கொடிகள் மட்டும் தான் இருக்குது. முன்னாடி இது பூரா வந்து தண்ணி இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி இருக்க இடம் வந்து ரொம்பவே கம்மியான இடங்கள்ல மட்டும் தான் தண்ணி இருக்குது. ஸோ முன்னாடியோட தாமிரபரணி ஆறு வந்து இப்போ ரொம்பவே வற்றி போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சரி ஓகே, நம்ம எங்கே தண்ணி அதிக தண்ணி இருக்கோ அங்கே நம்ம போவோம். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா துவைக்கிற சவுண்டு வந்து கேட்குது. இந்த சைடு தான் ஓரளவு தண்ணி பார்த்திங்கன்னா கிளியராக இருக்குது. ஸோ தண்ணி பாருங்கள், நல்லா கிளியராக இருக்குது. ஸோ இதுக்குள்ளே நம்ம இறங்கி இப்போ குளிக்க போகிறோம். எனக்கு நீச்சல் தெரியாது, அதனால் சும்மா மேலோட்டமாக தான் குளிப்பேன். பாய்.
தாமிரபரணி ஆத்துல இறங்க போகிறோம்.
ஸோ
கவனம் கவனம்.
ஓகே ஓகே, இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுருங்க.
அந்த பக்கம் போக வேண்டாம்.
இதெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஓடுற தண்ணி டேஸ்ட்டாக இருக்குது.
அந்த பக்கமாக திரும்பி இது பண்ணுங்க.
ஆ ஐயோ, மீன் கடிக்குது.
அது கடிக்க கடிக்க செய்யும். அழுக்கு இருந்தால் கடிக்கத்தான் செய்யும். ஆ
நீச்சல் நான் படித்தேன் ஒரு பத்து நாள் கிளாஸு, அதுக்கப்புறம் விட்டுட்டேன்.
ஆ
ஓகே,
அதெல்லாம் பழக இதாக இருக்கு, இயற்கையாக பழகணும் மாப்பிள்ள. அந்த மாதிரி நீங்கள் பழகுறது வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் கோர்ஸ் படித்து தான் ப பழக முடியும். பத்து நாள்லாம் அதெல்லாம் பழக முடியாது. நீங்கள் இயற்கையாக நீங்கள் பழகுனா ரெண்டே நாளில் பழகிடலாம். ஆமாம், அடித்து பார்த்தா கூட ஒரு ஆள் நிற்கணும்.
இப்போ நான் இதை அடிச்சு பார்க்கவா?
கூட ஒரு ஆள் இல்லாமல் நீங்கள் முங்கி எழுந்திரிங்க.
சரி, முங்கி மட்டும் அடிச்சிடுறேன்,
அந்த பக்கமாக திரும்பிட்டு முங்குங்க. இன்னொரு ட்ரிப்பு முங்கிங்க.
கட் பண்ணிடுங்க.
இல்லை, இன்னும் ஒரு ட்ரிப்பு முங்குங்க. கரெக்டாக முங்குறதை நான் எடுத்துக்கிறேன்.
ஆ
கரெக்டாக முங்குறதை எடுத்துக்கிறேன்.
தண்ணி ஓடுதா? அது கை கொடுத்துட்டே நிற்குது இருக்கு. அந்த சைடு நான் வரேன். நான்
அது இப்போதைக்கு கட் பண்ணால் எதை கட் பண்ணணும்?
நடுவில் ஆ சோ
சோப்பு தானே? அமுக்குனா நிற்க மாட்டுட்டேன். வரேன் வரேன் வரேன். நீ
பார்த்த ஆழம் மாதிரியே தெரியுது.
பாறை இருக்கும் பார்த்தவங்க உள்ள பாரு.
ஆன் பண்ணிட்டீங்களா? ஆன் ஆயிடுச்சா?
ஆனாலும் ஓடிட்டுருக்கு.
கவுண்ட் ஆன் ஓடுது இல்ல?
ஆமாம், அந்த ஓடிட்டுருக்கு.
ஸோ ஓகே, நம்ம நீச்சல் தெரியாதனால இப்போ மூணு
ஓகேவா?
ஆ, கவுண்ட் டவுன் எந்த பக்கத்தில் இருக்குது?
முங்கு மட்டும் முங்கி எடுக்க நீந்திக்க போகிறோம். இதோட இந்த குளியல் நிப்பாட்டிக்கிட போகிறோம்.
மேலே ரெட் கலர்ல ஒன் டூ
ஸோ
ஆ, ஓடிட்டுருக்கு. நடுவில் தானே ஓடிட்டுருக்கு.
ஆ நடுவில் ஓடுதுல்ல. ஒரு முங்கு மட்டும் போட்டுறேன், மீன் வேற
ரைட்,
ஆ சரி.
கடிக்குது.
முங்க போகிறோம் முங்க போகிறோம்.
ஓகே போட்டுடலாமா?
First time.
ஓ மூக்கு நல்லா பூச்சிட்டு உங்க அப்படிதானே?
ஆமாம்,
மீன் வேற கடிக்குது.
அது கடிக்கத்தான் செய்யும்.
என்ன கவுண்டர் ஓடுதுல?
ஓடிட்டுருக்கு.
ஓகே
அது சதுரமாக ஆடி ஆடி போகுது. அப்போ ஓடிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஓடிட்டுருக்கு மாப்பிள்ள.
வருது எங்க? Okay done. சரி ஓகே, ஆஃப் பண்ணிடுங்களா? மூணு முங்கு போட்டோம்.
ஸோ அவ்வளோதான், குளிச்சு முடிச்சாச்சு. நீச்சல் தெரியாதனால வெறுமனே முங்கு மட்டும் போட்டோம், வேறு எதுவும் பண்ண முடியல.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா குறுக்குத்துறை முருகன் கோயில். இந்த முருகன் கோயில் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு முருகர் கோயில். இப்போ கும்பாபிஷேகத்துக்கு வந்து உள்ளே வந்து வேலை போயிட்டுருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மேலே அந்த வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்குது. ஸோ இந்த கோயிலில் இருந்தால் திருச்செந்தூருக்கே வந்து திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கே இங்கே இருந்தால் சிலை வந்து கொண்டு போனாங்களா. ஸோ திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்பெஷாலிட்டியை வந்து நம்ம இந்த கோயிலை வந்து சொல்லலாம். ஸோ ரொம்ப ஒரு பாரம்பரியமான ஒரு ஒரு முக்கியமான ஒரு கோயில் அப்படின்னு நம்ம அந்த குறுக்குத்துறை முருகன் கோயில் வந்து சொல்லலாம். ஸோ உள்ளுக்குள்ளே வீடியோ எடுக்க அளவு கிடையாது, அதனால் ஜஸ்ட் வெளியே மட்டும் காமிக்கிறேன்.
இப்போ இந்த முருகர் கோயில் சைடு பார்த்திங்கன்னா ஒரு பாலம் இருக்குது. இந்த பாலம் வந்து ரொம்பவே ஃபேமஸான ஒரு பாலம். ஸோ ஏகப்பட்ட வெள்ளம் வந்தாலும் இந்த பாலத்தை வந்து சின்ன கூட அசைக்க முடியல. ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இந்த பாலம் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம் சொல்லலாம் திருநெல்வேலியில்.
ஏசியாவில் இங்கே மட்டும் தானே இருக்குது?
ஏசியாவிலே ரெண்டு பாலம் கொண்ட ஒரே இடம் எதுன்னு பார்த்திங்கன்னா இங்கே மட்டும் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதாவது மேலே ஒரு பாலம் இருக்கும், கீழே ஒரு பாலம் இருக்கும். மேலே பாலத்து மேலேயும் பஸ்ஸு கார்லாம் ஓடும், கீழே பாலத்து மேலேயும் பஸ்ஸு கார்லாம் ஓடும். ஸோ இந்த பாலம் வந்து திருநெல்வேலியில் மட்டும்தான் இருக்குது. ஏசியாவிலே திருநெல்வேலியில் மட்டும்தான் இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை. இது ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெட்டடி பாலம்.
எழுபத்தி மூணில் கட்டினது.
நன்றி.